வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தை மாதத்தில் முதல் நாளன்று நிகழவிருக்கும் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் தினத்தன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் சாயா சுவர்சலாபா சமேத ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற வேண்டுமாய் தங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மகர சங்கராந்தி தைப்பொங்கல் தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். முதலாவதாக, இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இனிய மகர சங்கராந்தி தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதம் 1/10/5126 நாள் 15/1/2026 வியாழக்கிழமை அன்றுதான் மகர சங்கராந்தி தைப்பொங்கல். முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் அனைவரது வீட்டிலும் அவசியமாக விரத பூஜா விதானம் என்கின்ற பூஜை புஸ்தகமானது அனைவரது வீட்டிலுமே இருக்க வேண்டும். இந்த புஸ்தகத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து இறைவனுக்கும் தெய்வங்களுக்கும் நாம் செய்யக்கூடிய பூஜையானது மிகவும் விளக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த புஸ்தகத்தை பார்த்துட்டு நாம் அனைவரும் தாங்களே தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே சுவாமிக்கு பூஜையை செய்யலாம். இதை அனைவரும் முக்கியமாக முதலாவதாக கடைபிடித்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாரும் போய் விரத பூஜா விதானம் புஸ்தகம்னுட்டு போய் கடையில் போய் கேளுங்க. அதாவது புஸ்தக கடையில், எந்த கடையில் சுவாமி புஸ்தகங்கள்லாம் விற்பா பார்த்தீங்களா, அந்த கடையில் போய் கேளுங்க விரத பூஜா விதானம். இந்த வீடியோ பதிவானது மகர சங்கராந்தி தைப்பொங்கல் தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், பொங்கப்பானை வைக்கும் நேரம், ஸ்ரீ சாயா சுவர்ச்சலாம்பா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமிக்கு பூஜை செய்யக்கூடிய நேரம், நமது சமையலில் சமைக்க வேண்டிய சமைக்கக்கூடாத காய்கறிகள் பற்றிய முழு விளக்கம்தான் இது. முதலாவதாக பொங்கப்பானை வைக்கும் நேரம் ஸ்ரீ சாயா சுவர்ச்சலாம்பா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமி பூஜை செய்யும் நேரம் தை மாதம் 1ஆம் நாள் 15/1/2026 வியாழக்கிழமை காலை 8:39 முதல் 9:39 வரை சூரிய ஹோரை. ஏன்னா சூரிய பகவானுக்கு தான் பண்ணுறோம், அதனால் சூரிய ஹோரையில் தாராளமாக செய்யலாம் இந்த ஒரு பூஜையை மட்டும். காலை 9:39 முதல் 10:39 வரை சுக்கிரன் ஹோரை. காலை 10:39 முதல் 11:39 வரை புதன் ஹோரை. இதே 11:39 முதல் பிற்பகல் 12:39 வரை சந்திரன் ஹோரை வருகிறது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒத்துக்காது. ஆனால் சந்திரன்றவர் சுபஹோரை. ஆனால் இந்த நாளைக்கு மட்டும், இந்த தை சூரியநாராயண பூஜைக்கு மட்டும் இந்த சந்திரஹோரையானது ஒத்து வராது. ஆனால் கிருஷ்ணபக்ஷத்தில் சந்திரஹோரை வேலை செய்யாது, அதனால் சந்திரஹோரையில் செய்யக்கூடாது. கிருஷ்ணபக்ஷம்னா தேய்பிறை, இப்போ நடந்துட்டுருக்கிறது தேய்பிறை. இதே வளர்பிறையாக வந்தால் அவர் வளர்ந்துட்டே வருவார். அப்போ சூரியநாராயண பூஜை வரும்போது அதை செய்யலாமா? அன்றைக்கும் அந்த சந்திரஹோரையில் செய்யக்கூடாது தைப்பொங்கல் வந்தால், புரிஞ்சுங்கோ.
ஆகவே அனைவரும் இந்த பதிவினிலே குறிப்பிட்டுள்ள இந்த நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் நமது சௌகரியத்திற்கு ஏற்றாற்போல் நிச்சயமாக கண்டிப்பாக பொங்கப்பானை வைத்து பூஜையானது சூரிய பகவானுக்கு செய்யக்கூடாது. இதுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. சரி, அன்னைக்கு நம்ம வந்து சமையல் செய்கிறோம். அந்த சமையலில் வந்து பயன்படுத்தக்கூடிய அனைத்து, அதாவது அரிசி முதல் காய்கறிகள் வரை என்னென்னலாம் செய்ய சேர்த்துக்கணும், என்னென்னலாம் பண்ணணும். முதலாவதாக பச்சை அரிசியில் மட்டும்தான் சுத்தான்னம், அதாவது வெள்ளை எண்ணம், அதில் உப்பெல்லாம் போடப்படாது. பச்சரிசியில் தான் வெள்ளை சாதமும் செய்யணும். அதே பச்சை அரிசியில் தான் சக்கரை பொங்கல் பொங்க பானை வச்சு சக்கரை பொங்கலும் செய்யணும். ரெண்டு அன்னமும் செய்யணும். அதில் வந்து பொங்க பானை வைக்கிறலோன்னு சக்கரை பொங்கல், அதற்கு வந்து மஞ்சள் கொத்தை வந்து கட்டணும். சுத்தான்னம் வைக்கிறலோனோ வெள்ளை சாதம், அந்த பானைக்கு வந்து பார்த்தேன்னா இஞ்சி கொத்தை வந்து கட்டணும் கழுத்தில். அதை கட்டிட்டு தான் அக்னிலேயே வைக்கணும். இதை தான் சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது நீங்கள் இந்த அன்னமானது செய்கிறீர்கள், சக்கரை பொங்கலும் செய்கிறீர்கள், இந்த ரெண்டுத்திலையும் தான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள், அதாவது சிறு குழந்தை முதல் விவாகமானவா வரை, அதே விவாகமாயிட்டு ஆத்துக்காரர் தவறு போயிட்டா அப்படின்னு இருந்தால் அவள் வந்து இதெல்லாம் கணக்கில் வராது. அவளுக்கு வந்து கண்ணுப்பிடி வைக்கக்கூடாது. அதை என்ன பண்ணணும்னா மறுநாளைக்கு பிராமண கஷத்திரிய வைசிய சூத்திர வர்ணக்காரர்கள், அதாவது உலகத்தில் பூலோகம் முழுவதுமே ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள் அனைவருமே கணுப்பிடியானது வைக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு காலத்தில் செஞ்சிருந்தா எல்லாரும். ஏன் இன்றைக்கும் வந்து சில பேர் செய்கிறா, சந்தோஷம். 1% பேர் தான் செய்கிறா. எதுக்காக இந்த கணுப்பிடி வைக்கிறது, அதை பற்றி உங்களுக்கு கணுப்பொங்கல் அன்றைக்கி தனியாக பதிவு போடுறேன். அந்த கணுப்பிடியை வைக்கிறதுக்கும் சேர்த்ததாக காலையிலேயே இந்த சக்கரை பொங்கலையும் சுத்தான்னம் வேளை அன்னத்தையும் சேர்த்து வச்சுக்கணும். உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேரை பார்த்துண்டு பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் என்னென்ன அன்னைக்கு? வாழைக்காய், வெள்ளை பூசணிக்காய், பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், கத்தி சேனைக்கிழங்கு, அதாவது உருண்டையாக பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த சேனை, சேப்பங்கிழங்கு, பிடிக்கரணை, சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு என்ன பண்ணணும்னா இந்த காய்கறிகளை மட்டும்தான் சேர்க்க வேண்டும். இதில் வந்து வெள்ளை பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சாம்பார் தான் வைக்கணுமே தவிர மற்ற 7 காய்கறிகளையும் தனித்தனியாக பொரியல் தான் செய்ய வேண்டும். பொரியலாக பண்ணால் அதுவும் தனித்தனியாக பண்ணணும். உபயோகப்படுத்தக்கூடாத காய்கறிகள் அரிசி, என்ன அரிசி? புழுங்கல் அரிசியை உபயோகப்படுத்தவே கூடாது. எந்த விரத நாட்களாக இருக்கட்டும், சுவாமிக்கு நம்ம பூஜை செய்யக்கூடிய நாட்களில் முக்கியமாக புழுங்கல் அரிசியை உபயோகப்படுத்தவே கூடாது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே அந்த நெல்லானது ஒரு வாட்டி வேக வைத்து விட்டு போய் தான் வந்து நம்ம வந்து அதை வந்து கடையில் கொடுத்து இது பண்ணுறோம் அந்த நெல்லை. அப்போ என்ன ஒரு வாட்டி வேக வச்சாச்சுனாலே அது பழையதுக்கு சமானம். ஆனால் பச்சரிசி அப்படி இல்லை, நேரடியாகவே கொண்டு போய் கொடுத்தா நம்ம அதை அரிசி ஆக்கிடுறோம். இதான் பச்சரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் உள்ள வித்தியாசம். முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, கோசு, நூல்கோல், முள்ளங்கி, வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்கள், புலால் ஆகியவற்றை இன்றைய தினத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இதெல்லாம் வெங்காயம்லாம் சமையல்லாம் செய்யவே கூடாது. ஏன்னா வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனை வந்து உணர்ச்சியை தூண்டக்கூடிய வஸ்துக்கள். அன்றைக்கி நாம் வந்து என்ன பண்ணுறோம், விரதம் இருக்கோம், சுவாமிக்கு வந்து நியமமாக இருந்து செய்யணும். எல்லாரும் என்ன சொல்லுவா, எங்கள் குடும்பத்துலலாம் வழக்கம் வந்து வெங்காயம்லாம் போட்டு தான் பண்ணுவா, எல்லாமே எல்லா காய்கறியும் அதெல்லாம் போட்டால் பண்ணுவா, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் தர்மசாஸ்திரத்தில் இதை தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஏன்னா பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்குகள் தான் அன்றைக்கி வந்து உபயோகப்படுத்தணும்னு சொல்லியிருக்கு.
இதெல்லாம் இன்னமும் ஒரு சில பேர் வந்து இந்த 4 வர்ணக்காரர்கள்லையும் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவா எல்லாருமே வந்து ஒரு சில பேர் வந்து இதை வந்து கடைபிடிக்கிறான். அதனால தான் இன்னமும் கலியுகம் அப்படியே போயின்னு இருக்கு. தர்மத்துக்குன்னு இருக்கா, அது எத்தனை பேர்? 1% பேர் இருக்கா. தயவு செஞ்சு இந்த 1%ங்கிறத ஒரு 40% நாம் கொண்டு வரணும். 60% பேர் கேட்காம போனாலாம் போகிறா, அதை பற்றி கவலை இல்லை. ஆகவே அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் தினத்தன்று கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சசந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.